வணக்கம். உடல் சூட்டை வெறும் 2 நிமிடத்தில் போக்கும் மருந்து. தற்போது நிலவி வரும் பருவநிலை மாற்றத்தால் நம்மில் பலருக்கு உடலில் அதிக உஷ்ணம், அதாவது வெப்பம் ஏற்படுகிறது. நண்பர்களே, இந்த செய்தியை நீங்கள் கேட்பது மட்டுமின்றி மற்ற, அதாவது குழந்தை இல்லாதவர்கள், உஷ்ண உடம்பால் பாதிக்கப்பட்டவர்களும் பயன்பெற இந்த செய்தியை பகிர்ந்து உதவுங்கள். இது முக்கியமாக அதிக நேரம் வெயிலில் பயணம் மேற்கொள்வோருக்கும் அதிக நேரம் நாற்காலி, சோஃபா மீது உட்கார்ந்திருப்பதாலும் ஏற்படுகிறது. இதனால் நம் தலை முதல், அதாவது தலைமுடி முதல் கால் வரை உள்ள அனைத்தும் ஆரோக்கியத்தை இழக்கிறது. இதனால் ஏற்படும் நோய்கள் முக்கியமாக முகப்பரு, தோல் வியாதிகள், தலைமுடி உதிர்தல், வயிற்று வலி, உடல் எடை குறைதல் போன்ற நிகழ்வுகள் நிகழ்கிறது. இதனை சரி செய்ய நம் சித்த பெருமக்கள் அன்றைய காலகட்டத்திலேயே ஒரு எளிய மற்றும் ரகசியமான வழியை சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். அதற்கு தேவையான பொருட்கள் நல்லெண்ணெய், பூண்டு, மிளகு. செய்முறை: நல்லெண்ணெயை ஒரு குழிக்கரண்டியில் தேவையான அளவு எடுத்துக்கொண்டு அதனை மிதமான சூட்டில் சூடுபடுத்தவும். எண்ணெய் காய்ந்ததும் அதில் மிளகு மற்றும் தோல் உரிக்காத பூண்டு போட்டு சில நிமிடங்கள் சூடானதும் அடுப்பிலிருந்து இறக்கி சூடு ஆறினதும் எண்ணெயை காலின், அதாவது இரு கால்களிலும் பெருவிரல் நகத்தில் மட்டும் பூசிவிட வேண்டும். 2 நிமிடங்கள் கழித்து உடனே காலை கழுவிவிட வேண்டும். இதனை செய்யும் போதே உங்கள் உடம்பு குளிர்ச்சி அடைவதை உணர முடியும். 2 நிமிடத்திற்கு மேல் இதனை விரலில் வைத்திருக்க கூடாது. சளி ஜுரம் உள்ளவர்கள் இதனை முயற்சி செய்ய வேண்டாம். மிகுந்த மன அழுத்தம், உஷ்ண உடம்பு உள்ளவர்கள் இதனை கட்டாயம் செய்து பயன்பெறுங்கள். இதன் வாசனை தெய்வீக தன்மை கொண்டதாக இருக்கும். அந்த காலத்தில் சித்தர்கள் குழந்தை இல்லாத ஆண்கள் தங்களிடம் குழந்தை வேண்டும் என்று வந்தால் மேற்சொன்ன மருத்துவ முறையையே சொல்வார்களாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.